வணக்கம் நண்பர்களே, welcome to kerala lottery guessing. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு All board number தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த All board நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் வருது அப்படின்னா, நமக்கு நாளைக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு உங்களுக்கு அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயாவோடைய நமக்கு என்ன வருதுன்னா 679வது ட்ரா, 80வது ட்ரா. சரிங்களா? நாளைக்கு பொறுத்த வரைக்கும் 80வது ட்ரா தான் நடக்குது. இதில் வந்து நமக்கு நாளைக்கு ஆல் போர்டு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. நம்ம கொடுக்க போகிறது ரொம்ப சிம்பிளாக 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அந்த 4 நம்பரில் கண்டிப்பாக நமக்கு 2 நம்பர் வந்து நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க அக்ஷயா கம்பெனி. சரிங்களா? அதுலேயும் நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு அக்ஷயா தான் வருது. அதனால தான் நம்ம அதை பேஸ் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1/12/2024. சரிங்களா? இதில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி ஆல் போர்டு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. 652 654. இங்கே வந்து 4ஆம் நம்பர் வந்துருந்தது. சரிங்களா? அதுதான் வந்துருந்தது. அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் என்ன மாதிரி வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் எப்படிலாம் இருக்குன்னு பார்த்தலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 2 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் வந்து 2 நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து 10 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 நாளாக இருக்குது. 2 போர்டுமே நாளைக்கு பெண்டிங் நம்பரு. கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் 2 போர்டு இருக்கிறதுனால நாளைக்கு ஒரு போர்டு நமக்கு நாளைக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் ஒரு நம்பர் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? எனக்கு ஆல் போர்டில் 2 நம்பர் பெண்டிங் நம்பராக, சாரி 1ஆம் நம்பர் 2 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. பி போர்டுலேயும் 10 நாளாக இருக்குது. சி போர்டுலேயும் 19 நாளாக இருக்குது. கண்டிப்பாக நமக்கு அதை பேச வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5 நாளாக இருக்குது. பி போர்டில் 12 நாளாக இருக்குது. சி போர்டில் உங்களுக்கு 1. சரிங்களா? அப்போ நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங் 2ஆம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 23 நாளாக வந்து நமக்கு எதில் வராமல் இருக்குது, ஏ போர்டில் வராமல் இருக்குது. 13 நாளாக பி போர்டில் வராமல் இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு நாளைக்கு கண்டிப்பாக 3ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னுடைய கணக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுதான் காமிக்குது. கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கே நம்ம வந்து 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். நம்ம கொடுத்த 4 நம்பரில் 3ஆம் நம்பர் 1. சரிங்களா? அதில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு கொடுத்தோம். 6ஆம் நம்பர் 5ஆம் 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு அதே பேஸில் தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி உங்களுக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து 14, சி போர்டில் வந்து நமக்கு 0. அப்போ இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு கணக்கு தான், ரெண்டு போர்டு தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நம்ம இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. 4 நம்பரும் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 0, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8. அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, சி போர்டில் 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 19, சி போர்டில் வந்து நமக்கு 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 33 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் பி போர்டில் வந்து 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு 7 நாளாக 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு. அதே மாதிரி 9 நம்பர் எடுத்தீங்கன்னா 9 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 3, சி போர்டில் 2. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 22, பி போர்டில் 76. சரிங்களா? 67. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுதான் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம், இந்த மாதமே நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு கட்டாயமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு 1ஆம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. ஏன் 1ஆம் நம்பர் வருது? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 654. சரிங்களா? இதான் நமக்கு அடிச்சிருந்தாங்க. இப்போ நமக்கு நாளைக்கு என்ன நான் எதிர்பார்க்குறேன்னா 1ஆம் நம்பருக்கு 4 நம்பருக்கு 1ஆம் நம்பர் செட் ஆகுமா? கண்டிப்பாக செட் ஆகும். அப்போ 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் சி போர்டில் நமக்கு 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் செட் ஆகுமா? செட் ஆகும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 6க்கு 1ங்கிறது பவரில் வரக்கூடியது, அதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்போ 1ஆம் நம்பர் நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம். அப்போ 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம 3 போர்டுலையுமே எதிர்பார்க்கலாம். 1ஆம் நம்பர் நமக்கு அப்போ ஆல் போர்டில் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரியா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 3ஆம் நம்பர் மேலே டவுட். ஏன்னா 6க்கு 3 டவுட் வரும். வருதா? கண்டிப்பாக வரும். அப்போ 23 நாளாக வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர். இன்றைக்கே நம்ம 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தா வரல. சரிங்களா? அதே மாதிரி 5க்கு 3ங்கிறதும் ஸ்ட்ராங்காக வரும். அப்போ 4க்கு 3ங்கிறது வாய்ப்பு இருக்குது. அப்போ 3ஆம் நம்பருக்கு 3 போர்டுமே வாய்ப்பு இருக்குது. அப்போ 3 போர்டும் வாய்ப்பு இருக்குன்னா அப்போ ஒரு நம்பர் வந்து நம்ம ஆல் போர்டில் எதிர்பார்க்கலாம் இல்லையா? அப்போ நம்ம ஆல் போர்டில் ரொம்ப என்ன ஆகும், 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் 1 3ங்கிற இந்த 2 நம்பர் நம்ம எந்த கணக்கில் கொண்டு வரணும்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு நம்பருமே நமக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி தான் நம்பர் கொண்டு வரேன். அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு அக்ஷயட்ராவை ஒட்டின மாதிரியான நம்பருக்குன்னா அக்ஷயட்ரா வந்து பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க. அப்படி ஆடும்போது நமக்கு இந்த நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருது மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். நமக்கு 654க்கு எப்படியெல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது அதை தான் நம்ம இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அப்போ அதே மாதிரி இப்போ 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் எந்த அளவுக்கு இருக்குது, அது போக plus pending number. Pending number ஏன் இன்றைக்கி சொல்கிறோம் அப்படின்னா அக்ஷயா கம்பெனி ஒரு காரணம் இல்லாமல் ஒரு நம்பர் கொண்டு வர மாட்டோம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாக 1ஆம் நம்பர், அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுவும் பெண்டிங் நம்பர் வரணும் ஞாயிற்றுக்கிழமை மாதமுடைய ஃபஸ்ட்டு. சரிங்களா?
அது போக 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வரும், 5ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் வரும், அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வரும். அது ஒரு கணக்கு. அது போக ப்ளஸ்ஸு 6ஆம் நம்பருக்கும் நமக்கு 1ஆம் நம்பர் வரும், 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வரும், 4ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வரும். அப்போ மேட்ச் ஆகுது. அப்போ நமக்கு மேட்ச் ஆகவும் ஒரு கணக்கு. அது போக நமக்கு பெண்டிங் நம்பர், சரிங்களா? அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக அக்ஷயா கம்பெனி பெண்டிங் நம்பர் தான் எடுப்பாங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம நம்பர் கொண்டு வரோம். புரியுதுங்களா? எது எது பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அந்த பாசிபிலிட்டிஸ்க்கெலாம் நமக்கு நம்பரை இங்கே சேஞ்ச் பண்ணி கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு நம்பரை பொறுத்தவரை எனக்கு 4ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டாக இருக்குது. ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 4ன்னு மேட்ச் ஆகுமா? மேட்ச் ஆகும். அப்போ 5க்கு 4ன்னு மேட்ச் ஆகலாம், 4க்கு 4ன்னு மேட்ச் ஆகலாம். அவ்வளோதான். ஏன் மேட்ச் ஆகுதுன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது, அதனால தான் எனக்கு மேட்ச் ஆகுதுன்னு யோசிக்கிறேன் நான். ஏன்னா அது எனக்கு இப்போ தான் யோசித்தேன், சரி 14 13ங்கிற போது வரலாமோ அப்படின்னு யோசிச்சேனே தவிர, பட் என்னுடைய கணக்கு பிரகாரம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஆல் போர்டில் 4 நம்பர் ஆல் போர்டு நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு 2ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன்னா 6க்கு 2 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரும் நீங்கள் சொல்ல வேணால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 4ஆம் நம்பருக்கு நீங்கள் சொல்ல வேணால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா இந்த 3 போர்டுக்குமே அதிகபட்சமான நம்பரை ஆடக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக இருக்குது. ஏன்னா 6க்கு 2ங்கிறதும் நம்ம மிகப்பெரிய சாத்தியமான ஒரு நம்பர். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் நம்ம அதிகமாக கொடுக்கும். ஏன்னா 5க்கு 7ங்கிறது நம்ம எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி 5க்கு 2ங்கிறதையும் நம்ம இங்கே சேடாக மேட்ச் ஆகும். அப்போது அதே மாதிரி தான் நமக்கு 4க்கு 7ங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி 4க்கு 2ங்கிறதும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரும். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். ஏங்க 2ஆம் நம்பர் தான் பெண்டிங் நம்பர் இல்லையேங்க, எப்படிங்க மேட்ச் ஆகும் அப்படின்னா ஒரு நம்பராவது நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 12 நாளாக பி போர்டில் வராமல் நிற்கிது. அப்போ அந்த ஒரு நம்பர் மேட்சிங் கூட நமக்கு நாளைக்கு ஏதோ ஒரு போர்டில் ஆல் போர்டில் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற அந்த கணக்கு தான், வேறு ஒன்று. ஏன்னா 6க்கு 2ங்கிறது இங்கே பாசிபிலிட்டிஸாக இருக்குது இல்லையா? அப்போ அதனால் 4க்கு 2ங்கிறது பாசிபிலிட்டிஸு, 5க்கு 2ங்கிறது பாசிபிலிட்டிஸ். அப்போ 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த 3 போர்டுக்குமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய, மற்ற போர்டுக்கு செட் ஆகுதோ இல்லையோ, ஆனால் இந்த 3 போர்டுக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பரை தவிர 2ஆம் நம்பருக்கு தான் அதிகமான பவர் இருக்குது. 1ஆம் நம்பர் கூட சும்மா டம்மு தான். ஆனால் அதை விட அதிகமாக வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்கிறது 6க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஏன்னா இந்த அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இந்த 1ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பருக்கு தான் கரெக்டாக செட் ஆகும். ஆனால் 6ஆம் நம்பருக்கு செட் ஆகுமானா 6ஆம் நம்பருக்கு அது பவர், அது எப்பயாச்சும் ஒருக்க தான் செட் ஆகும். ஆனால் மெயினாக செட் ஆகக்கூடிய நம்பர் 6க்கு 2, 5க்கு 2, 4க்கு, இதுதான் அதிகபட்சமான பவர் இருக்க நம்பர். சரிங்களா? இந்த 3 போர்டுக்குமே. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இது போக ப்ளஸ் உங்களுக்கு எனக்கு இதில் 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஆனால் எனக்கு இப்போ 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கலாம்னு தோணுது, இருந்தால் எடுத்துக்கங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுக்குற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால தான் நம்ம கொடுக்குற 13 24ங்கிற நம்பர் எனக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.